Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா சுவையான அரைக்கீரை கடையல். அது கூடவே கீரைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரசாரமாக வறுவல் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி கோவக்காய் வறுவல் இது ரெண்டும் தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம keerai kadayal பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். இந்த பாசிப்பருப்பு 2 தண்ணி போட்டு கழுவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பை கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இந்த பாசிப்பருப்பை ஒரு 20 நிமிஷத்துக்கு நம்ம ஊற விட்டுடலாம். நம்ம ஊற வச்சுட்டு வேக வைக்கும்போது நல்லா சீக்கிரமாகவே மலர்ந்து வெந்து வந்துடும். இப்போ பாசிப்பருப்பு நல்லா ஊறி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 20 நிமிஷமாக பாசிப்பருப்பு நல்லாவே ஊறி வந்துருச்சு. இப்போ பருப்பு வேக வைக்கிறதுக்கு 10 சின்ன வெங்காயம் எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன சைஸ் தக்காளி, காரத்துக்கு 4 பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு பூண்டு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், முழு பூண்டு எடுத்து. இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றாவே சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த பருப்பை நம்ம வேக விட்டுடலாம். பருப்பு ரொம்ப குழையக்கூடாது, மலர்ந்து வெந்து வந்ததுன்னா போதும். பருப்பு வேகும் போதே பூண்டு வெங்காயம் எல்லாமே நல்லா ஒன்றாவே சேர்ந்து வெந்து வந்துடும். இப்போ கலந்து விட்டுட்டு அடுப்பில் வச்சுட்டு நாம் இந்த பருப்பை வேக விட்டுடலாம். நமக்கு பாசி பருப்பு வேக ரொம்ப டைம் எடுக்காது. தவிரவும் நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 10-15 நிமிஷத்துலேயே வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா வெந்துடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், நல்லா பருப்பு நல்லா மலர்ந்துருக்கு. அதே சமயத்தில் குழைவாக ஆகி வரலை. இந்த அளவுக்கு வேக விட்டோம்னா போதும். நான் பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சம் அளவாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். கீரை வேகிறதுக்கு இந்த அளவுக்கு தண்ணி இருந்துச்சுன்னா போதும். ஒரு கட்டு அரைக்கீரை எடுத்து நல்லா நான் க்ளீன் பண்ணிவிட்டு மண்ணெல்லாம் போக கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதே மெத்தடில் நீங்கள் அரைக்கீரைக்கு பதிலாக முளைக்கீரை, சிறுகீரை எது இருந்துச்சுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு கட்டு அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த கீரை பார்த்து நம்ம சேர்க்கும்போது நிறைய இருக்கிற மாதிரி தான் இருக்கும். வெந்து வரும்போது சுருங்கிட்டு குறைவாயிடும். இப்போ இந்த கீரை எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கீரையை வேக விட்டுடலாம். கலந்து விட்டுக்கோங்க, நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும். தண்ணி கொஞ்சம் நான் அளவாக தான் வச்சுருக்கேன். இப்போ நான் கீரையை நல்லா கலந்து விட்டுட்டேன். பாருங்கள், நிறைய இருந்த மாதிரி இருந்து கலந்து விட்டவுடனே சுருங்கி குறைவாயிடுச்சு. நமக்கு கீரை வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் தான் ஆகும். அதே மாதிரி நம்ம மூடி போட்டும் வேக விடக்கூடாது. இப்போ கீரை கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை நல்லாவே வெந்து வந்துருச்சு. நம்ம மூடி போடலாம், கலரும் மாறல பாருங்கள். நம்ம மூடி போடாமல் வேக வச்சோம்னா தான் கலர் மாறாமல் அந்த பச்சை தன்மையோடு நம்மளால் கீரை கடைஞ்சிட்டு எடுக்க முடியும். கீரை நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இன்றைக்கி கீரை சட்டியில் தான் போட்டு கடைய போகிறோம். இந்த மாதிரி கீரை கடையிற சட்டி கொத்து சட்டின்னு சொல்லுவாங்க. அந்த சட்டியில் நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த கீரையை சேர்த்துட்டு இந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். நம்ம உப்பை சேர்த்துட்டு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கீரை நல்லா சூடாக இருக்கும்போது கடைஞ்சோம்னா நமக்கு நல்லா மைய வச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லாவே மஞ்சி வந்துடும். இப்போ சூடோட நம்ம சட்டியில் போட்டு மத்து வச்சுட்டு கடைஞ்சிக்கலாம். நீங்கள் மிக்சியில் போடுற மாதிரி இருந்தால் சேர்த்துட்டு பல்ஸில் போட்டு எடுத்தீங்கன்னா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை நல்லா நான் கடைஞ்சி விட்டுட்டேன். கீரை ரொம்ப நம்ம மழை மழை மைய மைய கடையக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லேசாக திரி திரியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சாப்பிடும்போது திகட்டாமல் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த அளவுக்கு நான் கடைஞ்சிருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். இப்போ கீரையை நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கீரைக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கீரை நல்லெண்ணெயில் சேர்த்து தாளிக்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரணும். இப்போ நல்லா செவந்து வரட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வந்துடுச்சு. நான் 5 வர மிளகாய் எடுத்திருக்கேன். இதில் காரமெல்லாம் வராது, வாசனைக்காக தான். கில்லெல்லாம் அப்படியே முழுசாக காம்போடு தான் சேர்த்துருக்கேன். ஒரு 10-12 சின்ன வெங்காயம் இருக்கும், நல்லா பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்சம் லேசாக கலர் மாறிட்டு வதங்கி வரணும். நம்ம இந்த மாதிரி சின்ன வெங்காயம் நல்லா வதக்கிட்டு சேர்க்கும்போது கீரை சாப்பிடும்போது அங்கங்கே கடிப்பட்டுச்சுன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா லேசாக கலர் மாறிட்டு வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்தால் போதும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை கீரையில் சேர்த்துக்கலாம். இப்போ கீரையில் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நமக்கு நல்லா சுவையான அரைக்கீரை கடையல் ரெடி. கோவக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த கடாயில் நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த மாதிரி ஃபுல்லாக எண்ணெய் கொஞ்சம் ஓரளவுக்கு படுற மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணும்போது எந்த ஃப்ரையாக இருந்தாலுமே ஒட்டி பிடிக்காமல் வரும், அடி பிடிக்காமல் வரும். அதுக்காக இப்போ எண்ணெயை சேர்த்துட்டு இதில் பார்த்திங்கன்னா நான் ஒரு 400 கிராம் அளவுக்கு கோவக்காய் இந்த மாதிரி மெல்லுசாக ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் இந்த சைஸில் கட் பண்ணியிருக்கேன். அந்த கோவக்காயை இதில் சேர்த்துக்கலாம். கோவக்காய் சேர்த்துட்டு அது கூடவே இந்த வறுவலுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம எந்த விதமான மசாலா எதுவும் சேர்க்கக்கூடாது. கோவக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதெல்லாம் வெந்த பிறகு தான் நம்ம மசாலா சேர்க்கணும். இப்போவே சேர்த்துட்டோம்னா நமக்கு மசாலாவெல்லாம் கரிஞ்சு போயிடும். இப்போ இதை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஓப்பனில் வச்சு நம்ம வேக விட்டோம்னா வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு கொஞ்சம் பரவலாப்பில் வச்சுட்டு மூடி விட்டுருங்க. மூடி வச்சுட்டு அப்படியே விடாதீங்க. கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை எடுத்து எடுத்து பெரட்டி போட்டு வேக விடுங்க. அப்போ தான் எல்லா காயும் ஒரே மாதிரியே வெந்து வரும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை மூடி போட்டு வேக விட்டுருங்க. இப்போ நல்லா இந்த காய் வெந்து கலர் மாதிரி வரட்டும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் காய் பாருங்கள் நல்லா வெந்து கலர் மாறிடுச்சு. அதே மாதிரி நம்ம சேர்க்கும்போது நிறைய இருந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். இப்போ இந்த தண்ணியெல்லாம் வற்றி கொஞ்சம் வெந்து வரும்போது சுருங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த பதத்துக்கு வந்த பிறகு இனிமேல் நம்ம மூடி போடணும்னு அவசியம் இல்லை. ஓப்பன்லேயே வச்சு இன்னும் கொஞ்சம் நம்ம இதை வற்ற வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணணும். அப்போ தான் நமக்கு இன்னும் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் முன்னாடியை விட இன்னுமே நல்லா ட்ரை ஆகி வந்திருக்குது. இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகி வந்த பிறகு தான் நம்ம மசாலா சேர்க்கணும். இப்போ இதில் காரத்துக்கு நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிளகாத்தூள் சேர்க்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் சீரகத்தூள். நம்ம உப்பு மஞ்சத்தூள் ஏற்கனவே சேர்த்துட்டோம். அதனால் இந்த மசாலாவை மட்டும் சேர்த்துட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த பொரியல் செய்யும்போது முழுக்க முழுக்க நம்ம சிம்மில் வச்சே தான் செய்யணும். இப்போ சிம்மில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. மசாலா போட்ட பிறகு நீங்கள் ஹை ஃப்ளேமில் மாற்றிட்டிங்கன்னா கரிஞ்சு போயிடும். இப்போ சிம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை கலந்து விட்டிங்கன்னா அந்த மசாலா எல்லாம் ஏறிட்டு காரமெல்லாம் காய்க்கு நல்லா ஏறி வரும். இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா நிறம் மாறிட்டு நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு. ஓரளவுக்கு இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் இன்னும் கிறிஸ்பியாக வேணும்னா கூட இன்னும் ஒரு 10 நிமிஷம் வச்சு கலந்து விடணும். நான் இந்த அளவில் எடுத்துக்க போகிறேன். நமக்கு நல்லா சுவையான கோவக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.